எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இடியாப்பம் வச்சு ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இடியாப்பம் பண்ணி காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். இது Kadhambam சேனல். என்னோடய பேர் பாலா. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு இடியாப்பம் ரெசிபி பண்ணி காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கான ஒரு அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ரெண்டு பீஸ் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்படி நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை உள்ளே போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை இது ஒரு கையில் பிடிக்கிற அளவுக்கு கொத்தமல்லி தழை எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி ரெசிபி பண்ணுறேங்க. நான் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி கொத்தமல்லி தழை எடுத்துருக்கிறேன். ஃபுல்லாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு தான் பொருள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா இன்னும் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்படி கைப்பிடி அளவுக்கு, கொஞ்சம் சின்ன கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, ரெண்டு பீஸ் தேங்காய், ஒரு பச்சை மிளகா, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு. இது வந்து அரைச்சிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பிரியாணி இலை கிள்ளி போட்டுக்கிறேன். இது வந்து பிரிஞ்சி இலை. இதில் எல்லா வாசனையும் வந்துடும். ஒரு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன். பல்லாரி போட்டுக்கலாம். இது வந்து ரெண்டு பேருக்கு அளவாக செய்கிறேன். அதனால் ஒரு பல்லாரி எடுத்துருக்கிறேன். இது வந்து பட்டை கிராம்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. பிரியாணி எல்லாம் சோம்பும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வறு கழுவி வச்சுருக்கிற முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். முந்திரி இல்லைனாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம். முந்திரியையும் வெங்காயத்தை லேசாக வதக்கிக்கலாம். இடியாப்பம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். லேசாக வதக்கியாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உளுதை சேர்த்துக்கலாம். தேங்காய், கொத்தமல்லி தழை, சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் இவ்வளோ சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை கொட்டிக்கலாம். லேசாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு நிறைய பிடிக்காது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். தண்ணி வந்து இந்த ஜாரில் இருக்கிற தண்ணி வந்து விட்டால் போதும், அதுக்கு மேலே தண்ணி விட வேண்டாம். இந்த ஜா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஜாரில் விட்டு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். அதையுமே சேர்த்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. உப்பு கொஞ்சமாக போடுங்க, பார்த்து போடுங்க. உப்பு அந்த அளவுக்கு இழுக்காது. நல்லா கொதித்து நல்லா பச்சை வாசனை போகட்டும். இந்த மாதிரி ட்ரையாக ஆகும் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சுக்கோங்க. பச்சை வாசனை போயிடுச்சு, நல்லா ட்ரையாகவும் ஆயிடுச்சு. லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேக வச்ச இடியாப்பத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு காமிக்கிறேன். நல்லா கிளறியாச்சு. இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு இடியாப்பம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சுருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். இந்த முந்திரியோடு சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த மாதிரி ஒரு இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிடணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.